வாங்க, இது வந்து மிதி பாவக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சீசன் அது. சின்ன பாவக்காய் அது. அதில் கொஞ்சம் பெருசாக இருந்தெல்லாம் ரெண்டு ரெண்டாக கழுவிட்டு வெட்டி வச்சுருக்கேன். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். இதை பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு பாருங்கள். அதை எண்ணெயில் இப்போ போட்டு லேசாக வதக்கி விட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பாதி வதங்கின உடனே இந்த பாவக்காயை அதில் கொட்டிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கையில் ஃபுல்லாக தண்ணியை தெளிச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே பிரட்டி பிரட்டி விட்டு நல்லா சுருளை விட்டு வதக்கி எடுத்திங்கன்னா பழைய சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே சுருள சுருள நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு சிலர் குழம்பா கூட வைக்கிறாங்க, நான் வந்து வச்சதில்லை. ஆனால் இதுதான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அது அந்த அந்த பச்சைத்தன்மை மாறாமல் நம்ம வந்து சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. அப்புறம் வந்து ரச சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம். அதனால் இப்போ தான் சீசன் இது இங்கே கிடைக்கும். இது மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நாங்களாம் சின்ன பிள்ளையிலே சாப்பிட்ருக்கோம். எங்கள் அம்மா பெரிய பாவக்காய் சாப்பிட மாட்டோம், இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதனால் வச்சு செஞ்சு கொடுத்து குழந்தைங்களுக்கு சும்மா ரெண்டு ரெண்டு வச்சு சாப்பிட சொல்லுங்கள், எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். நல்லா வதங்கட்டும். திரும்ப ஒரு தடவை மூடி போட்டு மூடி வச்சு திரும்ப கொஞ்சம் லைட்டாக வதக்கி அவ்வளோதான். திரும்ப வேகட்டும். 5 நிமிஷத்தில் வெந்துடும். சாப்பிட்டு பழகிட்டா இந்த காயை ஒருத்தரே சாப்பிட்ருவாங்க ஃபுல்லாக. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் பாருங்கள், வெங்காயமும் நல்லா சுருளை வதங்கிடும், காயும் நல்லா வதங்கிடும், நல்லா சூப்பராக வெந்திருக்கும். கரெக்டாக சிம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ளே, 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே கட்டாயம் வெந்துடும் அது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் போடுங்க எனக்கு. ரொம்ப நன்றி. என்னோடய சமையல் பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் தயவுசெய்து. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், தொட்டாலே தெரியும் பாருங்கள் எப்படி இருக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இதை செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் இருக்கவங்க வந்து இந்த சீசனுக்காவது இதை நிறைய சாப்பிடுங்க. சும்மாவே சாப்பிட்லாம் இது. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.